Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா குருந்தன்கோடு. இந்த குருந்தன்கோடுலேருந்து குருந்தன்கோடு ஜங்ஷன்லேருந்து ஒரு ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது. ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர் போயாச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஆலன் விளைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆலன் விளை ஊரில் தான், அதாவது மெயின் ரோடு பார்க்குறீங்க, இது மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் தான் நம்மளுக்கு அமைஞ்ச ஒரு தோப்பை பார்க்க போகிறோம். இந்த தோப்புக்குள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகிட்டிங்கன்னா ஒரு பங்களா இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய பங்களா இருக்குது. அதுவும் இல்லாமல் இதை தாண்டி நம்ம வர டைமில் இதில் வந்து உங்களுக்கு ஒரு சாமில்பாங்க, அதாவது மரக்கடை. இந்த மரக்கடை இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தோப்பு ஸ்டார்ட் ஆகுது. இந்த தோப்பு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தி எட்டு சென்ட் அறுபத்தெட்டு சென்ட் புறம்போக்கும்பாங்க. இந்த புறம்போக்கும் இதில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் வாங்குற டைமில் இந்த அறுபத்தி எட்டு ஏக்கர் உங்களுக்கு தானாக வந்துடும். ஏன்னா இந்த எல்லா லேண்டுக்கும் எல்லா மொத்த லேண்டுக்கும் சேர்த்து தான் அவங்க வந்து ஃபென்சிங் அமைச்சு இவ்வளோ நாளும் பராமரிக்கிறாங்க. லேண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், தென்னந்தோப்பு தான். இதுக்கு இட இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம், பலாமரம், தேக்கு மரம் அப்படின்னு வச்சு விட்ருக்காங்க. ஆனால் மெயின் தோப்பு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான். ஸோ இதில் கிணறுகள் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா பெரிய குளம், அதாவது வத்தாத குளங்கள் இருக்குது. ஸோ தண்ணிக்கு ஒரு காலமும் இதில் பஞ்சம் இல்லை. பார்க்குறீங்க, தண்ணி எப்போவுமே தண்ணி நிறைஞ்சிட்டே தான் இருக்கும். நான் அந்த குளத்தையும் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்சம். ஸோ நல்ல லாபம் பாருங்கள். நல்ல வத்தாத ஒரு குளம் உள்ள இருக்குது. ஸோ தண்ணிக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு ஒரு காலத்தில் நீங்கள் இதை நிரப்பி வீட்டு மனையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பாக நல்ல ஒரு வாய்ப்பாக வந்திருக்குது. விலை குறைவாக வந்திருக்குது. விலை குறைவு அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் வாங்கியாச்சுன்னா அறுபத்தெட்டு சென்ட் உங்களுக்கு இனாமாக வர மாதிரி தான் வந்திருக்குது பாருங்கள். நல்ல ஒரு செழிப்பான செழிப்பான கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு செழிப்பான ஒரு தோட்டத்தை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஸோ மெயின் ரோடு, அதாவது ஆலனோட மெயின் ரோட்டில் அமைஞ்ச இந்த தோப்பு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய எல்லா புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப, அதாவது நிலம் பார்க்குற பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும். Okay friends, thank you.